மீண்டும் Patrikaidotcom YouTube வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மிலாதி நபி. மிலாதி நபின்னா என்ன, அதை பற்றி குட்டியாக தெரிஞ்சுக்கலாமா? நமக்கு இஸ்லாம் என்னும் மார்க்கத்தில் நல்ல வழி காட்டிய சல் அவர்கள் பிறந்த தினம்தான் இன்னைக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிறந்த நாளை அப்படி கொண்டாடுறது கிடையாது அப்படின்னு ஒரு, அதாவது சல் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவது கிடையாது என்ற ஒரு கருத்தும் என்னிடம் வைக்கப்பட்டது. ஆனாலும் நமக்கு தெரிஞ்சு அவர் ஒரு தீர்க்க தரிசி. தீர்க்க தரிசனம் என்றால் மனித குல மேம்பாட்டுக்காக நல்ல வழிகளை தியானம் பண்ணணும், ஒரு நாளைக்கு ஆறு வேளை இறைவனை நினைக்க வேண்டும், தர்மம் பண்ண வேண்டும், தனக்கு தெரிந்து மனசாட்சிப்படி யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, இறைவனை தொழும் அதே வேளையில் நம்முடைய சகோதரருக்கோ சகோதரிக்கோ அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஏதான ஒரு கஷ்டம் அப்படின்னா ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணிட்டு நான் அன்னைக்கு இது பண்ணனே அப்படின்னு சொல்லி காட்டக்கூடாது. அதை தான் அவர் வாழ்க்கையிலும் கடைபிடித்தார். தியாக மனப்பான்மையோடு. தியாகம் அப்படின்னாக்கா ரொம்ப பெருசாக பண்ணுறது அப்படின்னு கூட கிடையாது. இப்போது நம்ம வீட்டில் அக்கா இருக்காங்க, இல்லை அண்ணா இருக்காங்க, இல்லை பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய பென்சில் தொலைஞ்சு போயிடுறது. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பென்சிலை கொடுக்கறது கூட, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறது கூட தியாகம்தான். அதே மாதிரி அப்பா அம்மா வீட்டில் ரொம்ப டயர்டாக வருவாங்க. அன்றைக்கி நம்ம கேட்டதை வாங்கி கொடுக்குற மனநிலையில இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸில் டென்ஷன் இருக்கும். அப்போது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஆசைகளை ரொம்ப நச்சரித்து அவங்கள்ட்ட கேட்காம இருக்கிறதும், அதே மாதிரி அப்பா ஒரு பெரிய கேக் வாங்கிட்டு வராங்கன்னே வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுல் பீஸு நம்மளே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்காம ஷேர் பண்ணி இருக்கிறத ஷேர் பண்ணி சாப்பிட்றதும் தான் லைஃப்பில் ஒரு பெரிய நல்ல விஷயம். என்ன குட்டீஸ், தியாகம்னா ரொம்ப பெருசா அப்படின்னு கிடையாது, சரியா? அதனால இறை தூதர்கள் இல்லை ஞானிகள் அவங்க காட்டின வழியில நல்ல தர்ம சிந்தனையோடு இறை பக்தியோடு என்றும் இருப்போமா? குட்டீஸ், எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். நான் என்னோட ரொம்ப சின்ன வயசுல இந்த பாட்டு கேட்டிருக்கேன். இந்த பாட்டு பாடுறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது இறைவன்கிட்ட நம்ம என்ன கேட்கணும், எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பாட்டு. ஓகேயா, போலாமா?
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், இறைவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லிக் காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லவன். அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அன்பு குழந்தைகளே, நன்றியும் வணக்கமும்.